இத்தகையோர் உங்களுக்கு சிறிது தொல்லைகள் உண்டு பண்ணுவதைத் தவிர பெரும் தீங்கு எதுவும் செய்துவிட முடியாது.
தவிர முடியாது.
அவர்கள் உங்களிடம் போரிட வந்தாலும் அவர்கள் உங்களுக்கு புறங்காட்டி ஓடிவிடுவார்கள்.
வந்தாலும் விடுவார்கள்.
இன்னும் அவர்கள் எவராலும் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள்.
அவர்கள் மாட்டார்கள்.
அவர்கள் எங்கிருப்பினும் அவர்கள் மீது இழிவு விதிக்கப்பட்டுள்ளது.
அவர்கள் இருப்பினும் விதிக்கப்பட்டுள்ளது.
அல்லாஹுவிடம் இருந்தும் மனிதர்களிடம் இருந்தும் அவர்களுக்கு பாதுகாவலான ஒப்பந்தமின்றி அவர்கள் தப்ப முடியாது.
இருந்தும் இருந்தும் அவர்கள் முடியாது.
அல்லாஹுவின் கோபத்தில் அவர்கள் சிக்கிக் கொண்டார்கள்.
கொண்டார்கள்.
ஏழ்மையும் அவர்கள் மீது விதிக்கப்பட்டு விட்டது.
விட்டது.
இது ஏனென்றால் நிச்சயமாக அவர்கள் அல்லாஹுவின் ஆயத்துகளை நிராகரித்தார்கள், அநியாயமாக நபிமார்களை கொலை செய்தார்கள்.
ஏனென்றால் செய்தார்கள்.
இன்னும் அவர்கள் பாவம் செய்து கொண்டும் இறையாணையை மீறி நடந்து கொண்டும் இருந்ததுதான் காரணமாகும்.
இன்னும் அவர்கள் கொண்டும் காரணமாகும்.
எனினும் வேதத்தை உடையோராகிய அவர்கள் எல்லோரும் சமமல்லர்.
எனினும் சமமல்லர்.
வேதத்தை உடையோரில் ஓர் உம்மத்தினர் நேர்மைக்காக நிற்கிறார்கள்.
உம்மத்தினர் இருக்கிறார்கள்,
இரவு முழுமையும் அல்லாஹுவின் வசனங்களை ஓதுகிறார்கள். இன்னும் இறைவனுக்கு சஜிதா செய்கிறார்கள். அவர்கள் அல்லாஹுவின் மீதும் இறுதி நாளின் மீதும் நம்பிக்கை கொள்கிறார்கள்.
கொள்கிறார்கள்,
நல்லதை செய்ய ஏவுகிறார்கள், தீமையை விட்டும் விலக்குகிறார்கள். மேலும் நன்மை செய்வதற்கு விரைகின்றனர்.
மேலும்
இவர்களே சாலிகான நல்லடியார்களில் நின்றும் உள்ளவர்கள்.
உள்ளவர்கள்.
இவர்கள் செய்யும் எந்த நன்மையும் நற்கூலி கொடுக்கப்படாமல் புறக்கணிக்கப்படாது.
படாது.
அன்றியும் அல்லாஹ் பயபக்தி உடையோரை நன்றாக அறிகிறான்.
அறிகிறான்.
நிச்சயமாக எவர் நிராகரிக்கின்றார்களோ அவர்களை விட்டு அவர்களுடைய செல்வமும் அவர்களுடைய சந்ததியும் அல்லாஹுவிடம் இருந்து எந்த ஒரு பொருளையும் காப்பாற்ற முடியாது.
விட்டு செல்வமும் சந்ததியும் முடியாது.
அவர்கள் நரக நெருப்பின் தோழர்கள்.
தோழர்கள்
அவர்கள் அதில் என்றென்றும் இருப்பார்கள்.
இருப்பார்கள்.
இவ்வுலக வாழ்வில் அவர்கள் செலவழிப்பது ஒரு காற்றுக்கு ஒப்பாகும்.
ஒப்பாகும்.
அது மிகவும் குளிர்ந்து பனி புயலாக மாறி தமக்கு தாமே தீங்கிழைத்துக் கொண்ட அக்கூட்டத்தாரின் வயல்களில் உள்ள விளைச்சலில் பட்டு அதை அழித்து விடுகிறது.
குளிர்ந்து மாறி பட்டு விடுகிறது.
அவர்களுக்கு அல்லாஹ் கொடுமை செய்யவில்லை, அவர்கள் தமக்கு தாமே கொடுமை இழைத்துக் கொள்கிறார்கள்.
செய்யவில்லை. அவர்கள் கொள்கிறார்கள்.
நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் உங்கள் மார்க்கத்தை சார்ந்தோர்களை தவிர வேறெவரையும் உங்களின் அந்தரங்க கூட்டாளிகளாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள்.
தவிர கொள்ளாதீர்கள்.
ஏனெனில் பிறர் உங்களுக்கு தீமை செய்வதில் சிறிதும் குறைவு செய்ய மாட்டார்கள்.
ஏனெனில் மாட்டார்கள்.
நீங்கள் வருந்துவதை அவர்கள் விரும்புகிறார்கள். அவர்கள் உங்கள் மேல் கொண்டுள்ள கடுமையான வெறுப்பு அவர்கள் வாய்களிலிருந்தே வெளியாகிவிட்டது.
வெறுப்பு விட்டது.
அவர்கள் நெஞ்சங்களில் மறைத்து வைத்திருப்பதோ இன்னும் அதிகமாகும்.
இருப்பதோ அதிகமாகும்.
நிச்சயமாக நாம் இது பற்றிய வசனங்களை தெளிவுபடுத்தி விட்டோம்.
விட்டோம்.
நீங்கள் உணர்வுடையோரானால் இதை அறிந்து கொள்வீர்கள்.
கொள்வீர்கள்.
மூமீன்களே, அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் இவர்களை நேசிப்போராய் இருக்கின்றீர்கள்.
கொள்ளுங்கள்.
ஆனால் அவர்கள் உங்களை நேசிக்கவில்லை.
நேசிக்கவில்லை.
நீங்கள் வேதத்தை முழுமையாக நம்புகிறீர்கள்.
நம்புகிறீர்கள்.
ஆனால் அவர்களோ உங்களை சந்திக்கும் போது நாங்களும் நம்புகிறோம் என்று கூறுகிறார்கள்.
போது கூறுகிறார்கள்.
எனினும் அவர்கள் உங்களை விட்டு விலகி தனியாக இருக்கும் போது அவர்கள் உங்கள் மேலுள்ள ஆத்திரத்தினால் தம் விரல் நுனிகளை கடித்துக் கொள்கிறார்கள்.
எனினும் போது கொள்கிறார்கள்.
நபியே, நீர் கூறும், நீங்கள் உங்கள் ஆத்திரத்தில் இறந்து விடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் இருதயங்களில் உள்ள எல்லா ரகசியங்களை அனைத்தையும் நன்கு அறிந்தவன். ஏதாவது ஒரு நன்மை உங்களுக்கு ஏற்பட்டால் அது அவர்களுக்கு வருத்தத்தை கொடுக்கிறது. உங்களுக்கு ஏதாவது தீமை ஏற்பட்டால் அதற்காக அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆனால்